என்னன்னா நல்லா கற்றுக்கிட்டு குட்டி வாங்க வரணும்.
ம் ம்.
அந்த உள்ள மருந்து மாத்திரை ஒரு ஆட்டுக்கு என்ன நோய் வருதோ அந்த நோய்க்கெல்லாம் தெரிஞ்சால் தான் ஆடு வாங்கி வளர்க்கணுங்க. ஆமாம், எடுத்த உடனே ஆடு வாங்கி வளர்க்கும், நம்ம இவ்வளோ உடனே லாபம் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி குட்டி வாங்கக்கூடாது. நல்லா அதில் உள்ள எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காண பிரச்சனையோ வாய்ப்புண்ணு பிரச்சனையோ எந்தெந்த நோய் பிரச்சனை வந்தாலும் அதை காப்பாற்றுறதுக்கு திறமை இருந்தால் குட்டி வாங்கி வளர்க்கணும்.
இப்போ ஒரு ஆடு வாங்கிட்டு போறோம், அதுக்கு வீட்டுல என்ன பெஸ்ட் குவாலிட்டியான ஆடா பார்த்து வாங்கிருக்கீங்க? குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாக்கா?
ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி. சரிங்க, என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இருபத்தி ஆறு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டுன்னு வாங்கியிருக்கோம்.
இது என்ன விலைக்கு போகும் அப்படின்னு நீங்க நினைச்சு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டீங்க?
குட்டி ரெண்டும் அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு காணும்.
சரிங்க,
ஆடு ஒரு பன்னிரெண்டு ரூபா.
ஓகே, அந்த கணக்கு பண்ணி நீங்க கேட்டிருக்கிறீங்க. ஆனா ரெண்டுமே கிடா குட்டி தான்,
இல்லை, ஒரு பொட்டை குட்டியும் ஒரு கிடா.
ஒரு பொட்டை ஒரு கிடா. ஓகேங்க. ஆடு நல்ல நெட்டு ஒரு உயரம். இது குட்டி இன்னும் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இந்த ஆடு வளர்த்த குட்டிகள்? ஆடு வளர்க்குறவங்க என்ன என்ன பண்ணிட்டு இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்குள்ள வரணும்?
ஏன்னா நல்லா உனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னா நல்லா கற்றுக்கிட்டு குட்டி வாங்க வரணும்.
ம் ம்.
அந்த உள்ள மருந்து மாத்திரை ஒரு ஆட்டுக்கு என்ன நோய் வருதோ அந்த நோய்க்கெல்லாம் தெரிஞ்சால் தான் ஆடு வாங்கி வளர்க்கணுங்க. ஆமாம், எடுத்த உடனே ஆடு வாங்கி வளர்க்கும், நம்ம இவ்வளோ உடனே லாபம் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி குட்டி வாங்கக்கூடாது. நல்லா அதில் உள்ள எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காண பிரச்சனையோ வாய்ப்புண்ணு பிரச்சனையோ எந்தெந்த நோய் பிரச்சனை வந்தாலும் அதை காப்பாற்றுறதுக்கு திறமை இருந்தால் குட்டி வாங்கி வளர்க்கணும்.
இப்போ ஒரு ஆடு வாங்கிட்டு போறோம், அதுக்கு வீட்டுல என்னென்ன தீவனங்கள் வச்சிருக்கணும்? இப்போ ஒரு ஆடுலாம் காட்டுனீங்க, அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஆட்டுக்கு வந்து செட் ஆகாதுப்பா மேய்ச்சலுக்கு, கையறை வந்து இதுக்கு நிறைய வைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது கையறை அப்படிங்கும்போது வந்து உங்க வீட்டுல என்னென்ன ஒரு முன்னுதாரணமா பண்ணிக்கிட்டு நீங்க சந்தைக்கு வந்து ஆடு வாங்க வரணும்.
ஏன்னா இப்போ தோட்டம் துறவு இருந்தோம்னா அகத்தி கொலை போடணும், அகத்தி கொலை போடணும், சீனியர்க்கா பொட்டு இருக்கணும்.
ம் ம்
இப்படி ஆடுக்கெல்லாம் சீனியர்க்கா பொட்டு, அகத்தி கொலை, என்ன வேப்பங்கொலை இதெல்லாம் இருந்து வீட்டில் அஞ்சு அஞ்சு அரிசி ரேஷன் அரிசி அஞ்சு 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 அஞ்சாறு வச்சா இந்த ஆட்டுகளை நல்லா காப்பாற்றிக்கலாம் காப்பாற்றிக்கலாம்.
ம் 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 காப்பாத்திக்கலாம். இதுக்கு கொண்டு போனோம்னா சந்தையில வாங்கிட்டு போற ஆடுகளுக்கு கொண்டு போனோம்னா தடுப்பு மருந்துங்கிறது என்ன கொடுக்கணும்?
தடுப்பு முறை சந்தையில் பல வகையான ஆடுகள் வருது. ஆமாம், எல்லா ஐட்டம் ஆடு வருது. நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் போய் ஒரு நாள் தள்ளினா கூட பிபிஆர் போட்டுறணும். போட்டால் தான் வாங்கிட்டு போன குட்டிகளை காப்பாற்ற முடியும். ஆமாம்,
இது வந்து நம்ம ஒரு முதல் உதவியாவே செஞ்சிடணுங்கிறீங்க.
முதல் உதவி செஞ்சால் தான் முதலீட காப்பாற்ற முடியும்
கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. முதல் உதவி செஞ்சாதான் முதலீடை காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும்.
சரிங்க, இந்த அனுபவத்துல வந்து நீங்க வந்து கத்துக்கிட்டதுல வந்து உங்களுக்கு எதுவும் லாஸ் ஏற்பட்டுச்சா?
ஆனால் நம்ம ஒரு ஆரம்ப காலத்தில் நம்மளும் கொஞ்சம் லாஸ் பட்டோம்.
சரிங்க.
ஆமாம், நிறைய இழப்பீடு அதில் உள்ள எல்லாத்தையும் நம்ம அதை கற்றுக்கிட்டு தான் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு நம்ம எந்த பிபிஆர் போடணுமா, வேக்சின் என்னென்ன பண்ணணும் எல்லாமே அடாப்ஷன் எல்லாத்தையும் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குட்டிக்குள்ளே வந்திருக்கிறோம்.
ஆ ம் ம். இப்போ நீங்க வந்து ஒரு வேலை பார்க்காம எப்படி இந்த ஆடை மட்டும் நம்பி வர்றதுக்கு ரீசன், அதாவது ஒரு உங்களுக்கு ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கும், நீங்க ஒரு வேலை பார்க்காம எதுக்கு இந்த ஆடை மட்டுமே நம்பி எப்படி உள்ள வந்தீங்க?
ஆமாங்கண்ணே.
இது அப்படி உங்களுக்கு என்ன லாபம் தரும்?
என்ன இதில் லாபம் தர்றது என்னன்னா சம்சாரிகளும் முந்தி மாதிரி இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சந்தைக்குள்ளே வந்து ஒரு ஐநூறுரூவா கிடைச்சாலும் அந்த ஐநூறுரூவா ஒரு நல்ல சம்சாரியை யாரு கேட்டாங்கன்னா, ஏன்னா நான் வாங்கின விலை ஐநூறுரூவாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், ஒரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்கள் கையில் கொடுத்துருவானே. அஞ்சு ஆடு மாற்றினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குமே. இன்னைக்கு பொழப்பு இதான். ஆமாம், இயற்கையே அதாம்ண்ணே.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆ.
என்ன சரிங்க.
பல்லு நாலு பல்லு.
இது எப்படி க கிடா வந்து என்ன அம்சம்? கொடியாடு தான் வரும்.
இது கொடியாட்டு கடை.
இடமதிப்பு
இது வந்து இருபத்தொம்பது கிலோ வரும்.
ஓகேங்க. இது வந்து கோவிலுக்கு,
இது ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கோயில் கொண்டு போய் தோரணம்.
ஆ கோயிலுக்கு கொண்டு போனா ஆனால் தோரணையா இருக்கணும்ண்ணே. சரியான தோரணை இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு நாலு பல்லு தான் ஆகுது, இளங்கிடாயி என்ன.
ஆமாம்,
ஆனால் அதாவது சொல்ற விலை எவ்வளவு, கொடுக்க வேண்டிய விலை எவ்வளவு? ஒரு நாலு பல்லு தான் ஆகுது.
இருபத்தொம்பது ரூபா சொன்னோம்.
வாங்கினா ஒரு லாபம் கிடைக்கும். நானே தோரணை நல்ல ஒரு கோயிலுக்கு லட்சந்து கொண்டு போனா நல்ல வால்லாம் நல்ல நெடுவான இது. இதை நீங்க வளர்த்து கொண்டு வந்ததா இல்லை எப்படிங்க?
வளர்த்தோம் கொண்டு.
வளர்த்தான் கொண்டு வந்தீங்க. சரிங்கண்ணே.